ஓம் ஆக்ஞா சக்கராப்ஜ நிலையாயை நமக என்பதாகும். ஆக்ஞா சக்கர தாமரையில் இருப்பவள். குண்டலினி சக்தி சகசிராரத்திற்கு செல்ல ஆணையிடும் இடமாதலால் ஆக்ஞா சக்கரம் என்றனர். ஈரிதழ் தாமரை வடிவத்தில் உள்ள ஆக்ஞா சக்கரம் மனத்தத்துவத்தின் இருப்பிடமாகும். 522வது நாமம் ஓம் சுக்லவர்ணாயை நமக என்பதாகும். வெண்ணிறம் உடையவள். மனத்தின் தூய்மை மற்றும் அமைதியை உணர்த்த ஹாக்கினி யோகி வெண்மை நிறத்துடன் திகழ்கிறாள். 523வது நாமம் ஓம் ஷடானனாயை நமக என்பதாகும். ஆறு முகங்கள் உள்ளவள். ஷட் என்றால் ஆறு, ஆனனம் என்றால் முகம். பஞ்சபூதங்கள் மற்றும் மனம் ஆகியவற்றை உணர்த்த ஆறு முகங்களை கொண்டு விளங்குகிறாள். 524வது நாமம் ஓம் மஜ்ஜா சம்ஸ்தாயை நமக என்பதாகும். மஜ்ஜை என்னும் தாதுவில் இருப்பவள். எலும்பின் உள்ளே உள்ள திரவம் மஜ்ஜை எனப்படும். உடலியலார் ஆங்கிலத்தில் போன் மேரோ என்பர். தமிழில் என்புட் குழம்பு எனலாம். அதனுள் உறையும் யோகினி ஹாக்கினி ஆவாள்.